கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, திருமறை தியானம் இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்குகிற மதிப்பிற்குரிய டாக்டர் ரெவரண்ட் பால்ராஜ் Athisayamani ஐயா மும்பை பட்டணத்தில் மெத்தடிஸ்ட் திருச்சபையினுடைய போதகராய் பணியாற்றி இறைபணியை செய்தவர்கள். கடந்த நாற்பது ஆண்டுகளாக இந்தியாவிலும் உலகத்தின் பல தேசங்களிலும் ஆண்டவருடைய அருள் வார்த்தையை வல்லமையாய் பிரசங்கித்து வருகிறார்கள். திருச்சபைகள், ஊழிய நிறுவனங்கள் இன்னும் பல பகுதிகளிலே கர்த்தரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டு வருகிறார்கள். முழு வேதாகமத்தை குறித்தான விளக்க உரையும் ஏறத்தாழ நூற்றி இருபத்தி ஐந்து புத்தகங்களும் கர்த்தர் அவர்களை கொண்டு எழுத வைத்திருக்கிறார். அவர்களுடைய எளிமையான பிரசங்கம், வல்லமை நிறைந்த கர்த்தருடைய வார்த்தை, ஆழமான கருத்துக்கள், வேதாகமத்தினுடைய ஆழமான விளக்க உரைகள் பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு மிகவும் புரோஜனமாக, ரட்சிப்புக்கு ஏதுவாக கர்த்தர் அன்பு ஐயாவை பயன்படுத்தி வருகிறார். இப்பொழுதும் நமது கிராஸ் டிவியில் திருமறை தியானம் என்கிற நிகழ்ச்சியில் கர்த்தர் அவர்களை பயன்படுத்துகிறார். இந்த நிகழ்ச்சியை மற்றவர்களுக்கு சொல்லுங்க, நீங்களும் பாருங்க. கர்த்தர் அன்பு ஐயாவை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார்.
ஆண்டவருடைய பிரசன்னத்தில் மீண்டுமாக உங்களை காணும் பொழுது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நாளில் உங்கள் மத்தியில் வந்து உறவு கொள்ளவும் ஆண்டவருடைய வசனத்தை பகிர்ந்து கொள்ளவும் தருணம் கொடுத்த ஆண்டவரை துதிப்பதோடு வாய்ப்பளித்த உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரத்தை நாம் முடித்திருக்கிறோம். இன்றைக்கு பதினாலாம் அதிகாரத்திற்கு வருகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுலின் மிஷனரி பயணம். மொத்தம் மூன்று பயணங்கள். இந்த மூன்று பயணத்தில் முதலாவது பயணத்தை குறித்து நாட்களிலே படித்து தியானித்து வருகிறோம். பதிமூன்றாம் அதிகாரத்தில் இந்த பயணம் ஆரம்பிக்கிறது. அங்கே சில பட்டணங்களிலே பவுலும் பர்னபாவும் ஊழி செய்த காரியங்களை குறித்து நாம் கற்றோம். செலூக்கியா என்ற பட்டணம், சாலமி என்ற பட்டணம், பின்னர் பாப்போ என்ற பட்டணம், அதன் பின்னர் பெர்கே என்ற பட்டணம், அதன் பின்னர் அந்தியோகியா என்ற பட்டணம். ஐந்து பட்டணங்களிலே அவர்கள் ஊழியம் செய்த காரியங்களை குறித்து கடந்த தடவை நாம் சந்தித்த பொழுது சிந்தித்தோம். இன்றைய நாளிலே தொடர்ந்து பதினாலாம் அதிகாரத்தில் இன்னும் சில பட்டணங்கள் உண்டு, அவற்றை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். பதினான்காம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் பதினான்கு ஆறாவது பட்டணமாக இக்கோனியா பட்டணத்தை குறித்து பார்க்க போகிறோம். ஐயா முதல் இருந்து சொல்லுங்கள், என்னென்ன பட்டணங்கள் நாங்கள் எழுதுனதை கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கணுமே. முதலாவதாக செலூக்கியா பட்டணம், நாலாம் வசனம்.
இரண்டாவதாக சாலமி பட்டணம் ஐந்தாவது வசனம். மூன்றாவதாக பாப்போ பட்டணம் ஆறாவது வசனம் முதல். அதற்கடுத்தாற் போல நான்காவதாக பெர்கே பட்டணம் பதிமூன்றாம் வசனம். அதற்கடுத்தாற் போல பிசீதியாவை சேர்ந்த அந்தியோகிய பட்டணம் பதினான்காம் வசனம் முதல். இன்றைக்கு இக்கோனியா பட்டணம் பதினான்காம் அதிகாரம் முதல் ஏழு வசனங்களிலே. முதல் வசனத்திலிருந்து வாசிக்கிறேனே. அப்போஸ்தலர் பதினான்கு ஒன்று. இக்கோனிய பட்டணத்திலே அவர்கள் இருவரும் யூதருடைய ஜெபாலயத்திலே பிரவேசித்து யூதரிலும் கிரேக்கரிலும் திரளான ஜனங்கள் விசுவாசிக்கத்தக்கதாக பிரசங்கித்தார்கள். விசுவாசியாத யூதர்கள் சகோதரருக்கு விரோதமாக புறஜாதியாருடைய மனதை எழுப்பிவிட்டு பகை உண்டாக்கினார்கள் என்று தொடர்ந்து பார்க்கிறோம். இக்கோனிய பட்டணத்தில் அவர்கள் பிரசங்கித்தார்கள். விசுவாசிப்பதற்கு ஏற்ற விதமாய் அவர்கள் பிரசங்கித்தார்கள் என்று வாசிக்கிறோம். விசுவாசிக்கத்தக்கதாக பிரசங்கித்தார்கள். அவர்கள் பிரசங்கிக்கும் பொழுதே விசுவாசம் உண்டாகிறது. அந்த அளவிலே அவருடைய பிரசங்கம் இருந்தது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஒரு ஆள் விசுவாசிக்கத்தக்கதாக பிரசங்கம் பண்ணுவது என்றால் என்ன அர்த்தம்? முதலாவதாக ஆவியானவருடைய செயலாற்றுதல் அந்த ஆளை சுற்றிலும் அந்த ஆளுக்கு மேல் அந்த ஆளுக்குள்ளே விளங்க வேண்டும். இரண்டாவதாக ஆண்டவருடைய வசனம். காரணம், விசுவாசம் கேள்வியினால் வரும். கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். கேள்வினா கொஸ்டின் இல்லை, கேள்விப்படுறது. Faith comes from hearing and hearing from the word of God. விசுவாசம் கேள்வியினாலே வரும். கேள்வி தேவனுடைய வசனத்தின் மூலமாக வரும். ரோமர் பத்து பதினேழு. அப்போ இவங்க பிரசங்கிக்கும் பொழுது ஆவியானவருடைய கிருபையோடு ஒத்தாசையோடு வேத வசனத்தை கொண்டு அவர்கள் பிரசங்கித்தார்கள் என்று வாசிக்கிறோம். இப்படி பிரசங்கிச்சா எல்லாரும் விசுவாசிப்பாங்களாயா? எல்லாரும் மனம் திரும்புவாங்களாயா? அடுத்த வசனம் பாருங்க, ரெண்டு. விசுவாசியாத யூதர்கள் சகோதரருக்கு விரோதமாக புறஜாதியாருடைய மனதை எழுப்பி விட்டு பகை உண்டாக்கினார்கள் என்று பார்க்கிறோம். என்ன சொன்னாலும் சில செவிட்டு விரியன்கள் அங்கே இருக்கும், கேட்க மாட்டாங்களே. அதனால தான் வேதம் சொல்லுது, இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் வனாந்தரத்தில் கோபம் உண்டாக்கின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதேயுங்கள். வசனத்தை கேட்கும் பொழுது இருதயத்தை கடினப்படுத்தாதிருங்கள். நீங்கள் கடினப்பட்ட இருதயத்தை மீண்டும் மீண்டுமாக கடினப்படுத்தி கொண்டிருந்தீர்கள் என்றால் கர்த்தர் அந்த இருதயத்தை கடினப்படுத்தி விடுவார். அதற்கு பிறகு போக்கு சொல்ல இடமில்லை. உங்களுடைய இருதயம் கடினப்பட்டிருந்தது என்றால் அந்த இருதய கடினத்தை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என்னுடைய இருதயத்தை நொறுக்கும் உருக்கும் திரும்ப வனையும் என்று சொல்லுங்கள். பழைய ஏற்பாட்டில் பார்க்கும் பொழுது பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டது, யாத்திராகமம் ஏழு. பார்வோன் தன் இருதயத்தை கடினப்படுத்தினான், யாத்திராகமம் எட்டு. பார்வோனுடைய இருதயத்தை கர்த்தர் கடினப்படுத்தினார், யாத்திராகமம் ஒன்பதாம் அதிகாரம். ஏழாம் அதிகாரத்திலே கடினப்பட்ட இருதயம், எட்டாம் அதிகாரத்திலே மீண்டும் கடினப்படுத்தப்பட்ட இருதயம், ஒன்பதாம் அதிகாரத்திலே கர்த்தரை கடினப்படுத்தி விடுகிறாரே, தொட்டால் சுருங்கி திரும்ப விரியாத அளவுக்கு.
அந்த மாதிரிப்பட்ட இருதயமாக நம்முடைய இருதயம் இருத்தலாகாது. ஒருவேளை ஆண்டவருடைய வசனத்தை கேட்கும் பொழுது ஆவியானவருடைய கிரியைக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுத்து, ஆண்டவரே என் இருதயத்தை மாற்றும் ஆண்டவரே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் என்று சொல்லி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்காமல் இருந்தால், நாமே கடினப்படுத்தி கொண்டே இருந்தால், திரும்ப ஆண்டவர் கடினப்படுத்தி விட்டால் திரும்ப போக்கு சொல்ல இடமில்லை. அப்படியே கடினப்பட்டு அந்த இருதயம் நரகத்துக்கு எதுவாக நம்மை இழுத்து செல்லும். எனவே விசுவாசிக்கத்தக்கதான பிரசங்கங்களை நாம் கேட்கும் பொழுது விசுவாசியாத யூதர்களைப் போல நாம் மாறிவிடக்கூடாது. என்னென்ன பிரதியுத்தரங்கள் இந்த பிரசங்கத்துக்கு நிகழ்ந்தன என்று பார்த்தால், நாலாம் வசனம் முதல் நாம் பார்க்கும் பொழுது, பட்டணத்து ஜனங்கள் பிரிந்து சிலர் யூதரையும் சிலர் அப்போஸ்தலரையும் சேர்த்து கொண்டார்கள். இவர்களை அவமானப்படுத்தவும் கல்லெறிய வேண்டும் என்று புறஜாதியாரும் யூதரும் அவர்கள் அதிகாரிகளும் அமளி பண்ணுகையில், இவர்கள் அதை அறிந்து லிக்கவோனிய நாட்டில் உள்ள பட்டணங்களாகிய லீஸ்திராவுக்கும் தெர்பைக்கும் அவைகளின் சுற்றுப்புறங்களுக்கும் ஓடிப்போய் அங்கே சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணினார்கள். மூன்று காரியங்கள். முதலாவதாக பிரிவினை, நாலாம் வசனம். பிறகு பிரச்சனை, ஐந்தாவது வசனம். பிறகு பிரசங்கம், ஏழாவது வசனம். மூன்று விளைவுகள் அங்கே நிகழ்ந்தன. சிலர் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டார்கள், சிலர் விசுவாசியாமல் பிரிவினை அவர்கள் நடத்தினார்கள், புரளி பேசினார்கள், அமளி உண்டாக்கினார்கள், அவமானப்படுத்தினார்கள். அதற்காக ஊழியக்காரர்கள் சோர்ந்து விடவில்லை, தொடர்ந்து அவர்கள் பிரசங்கம் பண்ணினார்கள். போற்றுவார் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுவார் தூற்றட்டும், தொடர்ந்து செல்வேன் என்று சொல்லுகிறார்களே, அதே போல தொடர்ந்து ஆவியானவரால் ஏவப்பட்டு ஆண்டவருடைய ராஜ்யத்தின் காரியங்களை அவர்கள் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். காரணம் என்ன? ஒரே காரணம்தான், நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, நான் உன்னை கைவிடுவதுமில்லை என்று கர்த்தர் சொல்லியிருந்தார். அவருடைய பிரசன்னம் அவர்களுக்கு இருந்ததினாலே, அவருடைய இளைப்பாறுதல் அவர்களோடு இருந்ததினாலே அவர்கள் தைரியமாக அவர்கள் சுவிசேஷத்தை பிரசங்கித்துக் கொண்டே போனார்கள் என்று சொல்லி வேதத்திலிருந்து நாம் வாசிக்கிறோம். சரி, இந்த பிரசங்கத்தை சிலர் ஏற்றுக்கொள்ளாததினாலே, அவர்களுக்கு விரோதமாக அமளி பண்ணி அவமானப்படுத்தினாலே ஓடி போனார்கள் என்று பார்க்கிறோம். எங்கே? அவரவர் சொந்த வீட்டுக்கா? இல்லை இல்லை இல்லை, ஓடி போய் அவர்கள் தொடர்ந்து சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அடுத்த பட்டணம், ஏழாவது பட்டணம் லீஸ்திரா என்று எட்டாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறோம். எட்டாவது வசனத்திலிருந்து பத்தொன்பதாம் வசனம் வரை நீளமான ஒரு தொகுப்பு. சில வசனங்களை நான் வாசிப்பேன், பல வசனங்களை நீங்கள் பின்னர் வாசிப்பீர்கள். எட்டாம் வசனம், லீஸ்திராவிலே ஒருவன் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாயிருந்து ஒருபோதும் நடவாமல் கால்கள் வழங்காதவனாய் உட்கார்ந்து பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை பவுல் உற்று பார்த்து ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு, நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோட சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான் என்று சொல்லி வாசிக்கிறோமே. சப்பானி ஏற்கனவே ஒரு சப்பானியை நாம் சந்தித்திருக்கிறோம். மூன்றாம் அதிகாரத்திலே இந்த மனுஷனும் ஒரு சப்பானியாக இருந்தான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். பவுல் அவனை உற்று பார்க்கிறான். இதற்கு முன்பாக அந்த கள்ளத்தீர்க்கதரிசி எலிமா அவனை உற்று பார்த்து சபித்தான் என்று பார்க்கிறோம். ஆனால் இங்கே இவனை உற்று பார்த்து இவனுக்கு வேண்டிய பெரிய அற்புதத்தை அவன் மூலமாக கர்த்தர் செய்தார் என்றும் காண்கிறோம். இந்த சப்பானி கால் வழங்காதவனாக இருந்தான். இருப்பினும் கருத்தாய் கேட்டான். என்னத்தை கேட்டான்? பவுலுடைய பிரசங்கத்தை கருத்தாக கேட்டான். சுவிசேஷ பிரசங்கம். ஆண்டவர் இந்த உலகத்திலே அவனுக்காகவே வந்தார், அவனை ரட்சிப்பதற்காகவே இந்த உலகத்தில் அவதரித்தார் என்று சொல்லப்படக்கூடிய ரட்சிப்புக்கு ஏதுவான செய்தியை அவன் கருத்தாக கேட்டான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். முதலாவதாக கால் வழங்காதவன், இரண்டாவதாக கருத்தாய் கேட்டவன், மூன்றாவதாக காலூன்றி நின்றவன். எழும்பி நின்றானே, பெரிய அற்புதம் அங்கே நடந்தது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இதுவரை யாரும் காணவில்லை. எத்தனை வருஷமாக அப்படிப்பட்ட காலூன்றி நடக்கக்கூடாதவனாக, கால் வழங்காதவனாக இருந்தான் என்று தெரியாது. ஊராரெல்லாம் அவனை பார்த்து விட்டு செல்வார்கள். இன்றைக்கு எழும்பி பிரகாசிக்கிறான். ஜனங்களுக்கு எப்படி இருக்கும்? பெருத்த சந்தோஷம். ஜனங்களெல்லாம் பேரளவு சந்தோஷப்பட்டார்கள். அப்போஸ்தலர் பதினான்கு பதினொன்று முதல் பவுல் செய்ததை ஜனங்கள் கண்டு, தேவர்கள் மனுஷ ரூபம் எடுத்து நம்மிடத்தில் இறங்கி வந்திருக்கிறார்கள் என்று லிக்கோனிய பாஷையிலே சத்தமிட்டு சொல்லி பர்னபாவை யூபித்தர் என்றும், யூபித்தர்னா அவங்க கடவுள், பவுல் பிரசங்கத்தை நடத்தினவனானபடியினால் அவனை மெர்க்குரி என்றும் சொன்னார்கள். மெர்க்குரினா கடவுளுடைய பிரதிநிதி அல்லது கடவுளுடைய தூதன், கடவுளுடைய செய்தியை அறிவிக்கிறவன் என்று அர்த்தம். யூபித்தர்னா அவர்கள் வணங்கிய தெய்வம், மெர்க்குரினா அந்த தெய்வத்தின் தூதன். இப்படியாக அவர்களை வணங்கினார்கள். பதிமூணு அல்லாமலும் பட்டணத்துக்கு முன்னே இருந்த யூபித்தருடைய கோவில் பூஜாசாரி பூசாரி எருதுகளையும் பூமாலைகளையும் வாசல் அண்டையில கொண்டு வந்து ஜனங்களோட கூட அவர்களுக்கு பலியிட மனதாய் இருந்தான். அப்போஸ்தலராகிய பர்னபாவும் பவுலும் அதை கேட்ட பொழுது தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு கூட்டத்துக்குள்ளே ஓடி, அந்த வரவேற்பே எங்களுக்கு தேவையில்லை, அந்த உயர்வே எங்களுக்கு தேவையில்லை, ஒளித்து ஓடின மாதிரி கூட்டத்துக்குள்ளே ஓடி உரத்த சத்தமாய், மனுஷரே ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களைப் போல பாடுள்ள மனுஷர் தானே. நீங்கள் இந்த வீணான தேவர்களை விட்டு வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனிடத்திற்கு திரும்ப வேண்டும் என்று உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம் என்று சொல்லி தொடர்ந்து சுவிசேஷத்தை அறிவிப்பதாக பார்க்கிறோம். அவர்களை விட்டு ஓடினார்கள். தங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய உலக பிரகாரமான மகிமையை உதறி தள்ளினார்கள். அதுதானே அவர்கள் பெற்ற சீஷத்துவத்தின் ரகசியம். என்ன? ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினமும் என்னை பின்பற்ற கடவன். அதுதானே அவர்கள் பெற்ற சுவிசேஷத்தின் ரகசியம். எப்படி? கோதுமை மணியானது நிலத்திலே விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததையாகில் மிகுந்த பலனை கொடுக்கும்.
இந்த வார்த்தைகளுக்கு, வசனங்களுக்கு இலக்கணங்களாக அவர்கள் எழும்பி ஓடினார்கள். தாழ்மையை தரித்து கொண்டார்கள். ஆண்டவருக்கு முன்பாக தங்களை வெகுவாக தாழ்த்தினார்கள். கர்த்தருக்கு நேராக அவர்களுடைய கவனங்களை திருப்பினார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சரி, முதலாவதாக பொது ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். இரண்டாவதாக சுவிசேஷர்கள் அந்த ஆர்ப்பரிப்பை அவர்கள் பொருட்படுத்தாமல் அவர்களிடத்தில் தேவனுக்கு முன்பாக தங்களை தாழ்த்தினார்கள். பத்தொன்பதாவது வசனம் பத்தொன்பது, பின்பு அந்தியோகியாவிலும் இக்கோனியாவிலும் இருந்து சில யூதர்கள் பவுலை கல்லெறிந்து அவன் மரித்து போனான் என்று எண்ணி அவனை பட்டணத்துக்கு வெளியே இழுத்து கொண்டு போனார்கள். சீஷர்கள் அவனை சூழ்ந்து நிற்கையில் அவன் எழுந்து பட்டணத்திற்குள் பிரவேசித்தான். மறுநாளில் பர்னபாவுடனே கூட தெர்பைக்கு புறப்பட்டு போனார்கள் என்று வாசிக்கிறோம். இழுத்து கொண்டு போனார்கள், கல்லெறிந்து ஏறக்குறைய கொன்றார்கள். பட்டணத்துக்கு வெளியே பவுலுடைய சரீரத்தை தூக்கி எறிந்தார்கள். யார்? இந்த சத்துருக்கள், சுவிசேஷத்திற்கு எதிர்த்து நின்றவர்கள். மூன்று விதமான மக்களை பார்க்கிறோமே இந்த பட்டணத்திலே. ஒன்று ஜனங்கள், பொது ஜனங்கள். ரெண்டு சுவிசேஷர்கள், பவுலும் பர்னபாவும். மூன்று சத்துருக்கள், சுவிசேஷத்திற்கு எதிர்த்து நின்றவர்கள். இன்னும் தொடர்ந்து அவர்களை குறித்து பார்க்கும் பொழுது இன்னும் ஒரு விதமான மக்கள். யார் அவர்கள்? சீஷர்கள். சீஷர்கள் என்ன செய்தாங்க? இருபதாம் வசனம், சீஷர்கள் அவனை சூழ்ந்து நிற்கையில் ஒன்றும் செய்ய முடியல, என்ன செய்யலாம், செத்து போனானோ என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். சூழ்ந்து நிற்கையில் அவன் எழுந்து, யாரும் அவனை எழுப்பிவிடல, அவன் எழுந்து பட்டணத்திற்குள் பிரவேசித்தான். மறுநாளில் ரெண்டு மூணு நாள் எனக்கு நல்ல ஓய்வு வேணும், ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா படுத்து தூங்கணும் அப்படியா நினைச்சான். மறுநாளில் பர்னபாவுடனே தெர்பைக்கு புறப்பட்டு போனான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இருபத்தொன்னு, அந்த பட்டணத்தில் அவர்கள் சுவிசேஷத்தை பிரசங்கித்து என்று வாசிக்கிறோம். தொடர் ஊழியம். ஊழியம் என்பது அவர்களுடைய தொடர் வாழ்க்கை, தொடர் வரலாறு என்று சொல்லி அந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். எட்டாவதாக தெர்பை என்ற பட்டணம். இருபது முதல், ஏற்கனவே நாம் வாசித்த வசனங்கள் மீண்டும் வாசிப்போம். இருபது முதல் இருபத்தி மூன்று வரை. தெர்பை சீஷர்கள் அவனை சூழ்ந்து நிற்கையில் அவன் எழுந்து பட்டணத்திற்குள் பிரவேசித்தான். மறுநாளில் பர்னபாவுடனே கூட தெர்பைக்கு புறப்பட்டு போனான். அந்த பட்டணத்தில் அவர்கள் சுவிசேஷத்தை பிரசங்கித்து அநேகரை சீஷராக்கின பின்பு லீஸ்திராவுக்கும் இக்கோனியாவுக்கும் அந்தியோகியாவுக்கும் திரும்ப வந்து திரும்ப போறாங்களே. எங்க பிரச்சனை இருந்துச்சோ, எங்க அமளி இருந்துச்சோ, எங்க அடிகள் இருந்துச்சோ, எங்க அவமானம் இருந்துச்சோ, திரும்ப போறாங்களே. வேற இடங்களுக்கு போயிருக்கலாமே, திரும்ப போனாங்க. இருபத்தி ரெண்டு, சீஷருடைய மனதை திடப்படுத்தி சோர்ந்து போகாதீங்க, மோட்சத்தை அடைந்திடவே பாடுகள் பட வேண்டும். அந்த காலத்திலேயே அவர்கள் கை கொண்ட ஒரு பாடல். சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு பற்றி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இருபத்தி மூன்று, அல்லாமலும் அந்தந்த சபைகளில் அவர்களுக்கு மூப்பர்களை ஏற்படுத்தி வைத்து உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் விசுவாசித்து பற்றி கொண்ட கர்த்தருக்கு அவர்களை ஒப்புவித்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். சரி, தொடர்ந்து மீண்டும் திரும்பிச் சென்றார்கள். சீஷர்களை மீண்டும் திடப்படுத்தி உறுதிப்படுத்தினார்கள். சோர்ந்து போகாமல் சத்துவத்தோடு அவர்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி புத்தி சொன்னார்கள். மீண்டும் அவர்களுக்கு ஆண்டவரை பற்றி, அவருடைய வசனத்தை பற்றி போதித்தார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அவமானத்தை பெரிதாக எண்ணவில்லை. சீஷர்கள் பேரிலேயே அவர்கள் குறியாக இருந்தார்கள். அவர்கள் சோர்ந்து விடக்கூடாது, அவர்கள் விசுவாசத்தை விட்டு வழுவி விடக்கூடாது என்று சொல்லி தங்களை தாழ்த்தி தங்களை ஒருத்து திரும்பவும் சென்று அவர்களை உறுதிப்படுத்தினார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இப்படி உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது சம்பவம் ஏற்பட்டிருக்கிறதா? என்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கிறது. சுவிசேஷத்தை சொல்லி அதை அவர்கள் உதறினார்கள். எடுத்துச் சென்ற பெட்ரோமாக்ஸ் லைட் எல்லாவற்றையும் உடைத்தார்கள், எரித்தார்கள், என்னுடைய ஆடைகளை களைந்தார்கள், அவமானப்படுத்தினார்கள், சேற்றை அள்ளி பூசினார்கள். அப்படியே வந்தேன் வீட்டுக்கு. பாம்பேயில் ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் நடந்த சம்பவம். அதற்கு பிறகு அதற்கு பிறகு மீண்டும் அதே இடத்துக்கு சென்றேன். நன்றாக குளித்து விட்டு மனைவியை இப்பொழுது கூட்டிக் கொண்டு அதே இடத்துக்கு சென்றேன். ஸ்தம்பித்து நின்றார்கள். ஆண்டவரை பற்றி சொன்னேன். அதற்கு பிறகு ஆபத்தில்லை. மொத்த சபையும் கூட்டிக் கொண்டு சென்றேன். வரவேற்பு இருந்தது. பெரிய ஆலயமே உருவாகியது. எழுபத்தைந்து பேர் ஞானஸ்நானம் பெற்றார்கள். இன்றைக்கும் பெரிய ஒரு திருச்சபை ஆம்பிவிலி என்ற இடத்திலே வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு இடத்துல நமக்கு உதவி இல்லை, நம்மை ஒருத்து தள்ளிவிட்டார்கள், உதைத்தார்கள் என்பதற்காக அவர்களை அப்படியே விட்டு விட்டு வரக்கூடாது. அந்த ஜனங்களெல்லாம், எந்த ஜனங்கள் உதறி தள்ளினார்களே, உதைத்து அனுப்பினார்களே, அந்த ஜனங்களெல்லாம் தேவ சாயலினாலே படைக்கப்பட்டவர்கள். தேவ சாயலை மீண்டும் மீண்டும் சந்திக்க புறப்பட்டு செல்வது நல்லது. ஆண்டவராக வந்து இப்ப வேண்டாம், கொஞ்ச நாள் கழித்து பார்த்துக் கொள்ளலாம், இப்பொழுது அமைதியாகிரு, இன்னொரு இடத்துக்கு போ என்று சொல்ல வரை திரும்ப திரும்ப ஆண்டவருடைய கிருபையினாலும் உதவியினாலும் அவர்களை ஆண்டவருக்குள்ளாக வழிநடத்த ஆசைப்படுவதும் ஆதுரப்படுவதும் ஆர்வப்படுவதும் நம்முடைய கடமையாகும். எட்டாவது தருவையா ஒன்பதாவதான பட்டணம் அத்தலியா என்று பார்க்கிறோம். இருபத்தி ஐந்தாம் வசனம் முதலாக பெர்கே ஊரில் வசனத்தை பிரசங்கித்து அத்தலியா பட்டணத்துக்கு போனார்கள். அங்கே கப்பலேறி தாங்கள் நிறைவேற்றின கிரியைக்காக தேவனுடைய கிருபைக்கு ஒப்புவிக்கப்பட்டு புறப்பட்டு அந்தியோகியாவுக்கு வந்தார்கள். அந்தியோகியாவுக்கு வந்தார்கள். எந்த அந்தியோகியா? அந்தியோகியா சபை தானே அவர்களை அனுப்பினது. அங்கே மீண்டும் வந்தார்கள். அதை கொஞ்சம் கழித்து பார்ப்போம். இப்போ அத்தலியா இருபத்தாறாம் வசனம் நிறைவேற்றின கிரியை, தொடர்ந்து நிறைவான கிருபை. நிறைவேற்றின கிரியை, நிறைவான கிருபை. என்னென்ன கிரியைகள் நிறைவேற்றப்பட்டன?
ஒன்று, ஆலோசனைகளும் அருளுரைகளும். ஆண்டவருடைய சத்தியம் போதிக்கப்பட்டது, ஆண்டவருடைய சுவிசேஷம் சொல்லப்பட்டது, நிறைவேற்றின கிரியைகள். இரண்டாவதாக நிறைவான கிருபை. என்னது? அற்புதங்கள், அடையாளங்கள் இவைகளெல்லாம் செய்யப்பட்டன. இருப்பினும் அமளிகளும் ஆபத்துக்களும் அவமானங்களும் வந்து கிட்டின. அவற்றையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு கிருபை, தேவனுடைய கிருபை என்னாலும் உள்ளதாயிற்றே. அந்த கிருபையை சார்ந்து மீண்டும் ஊழியத்தை அவர்கள் தொடர்ந்தார்கள் என்று சொல்லி வேதத்திலே நாம் தெளிவாக வாசிக்கிறோம். மூன்று, நிலைவரமான கிரயம். கிரயம்னா தங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்காக கிரயம் செலுத்த தயங்காமல் இருந்தார்கள். They paid the price in order to fulfill God's commission. ஆண்டவருடைய சுவிசேஷத்தை, பெரிதான கட்டளையை நிறைவேற்றத்தக்கதாக எந்த கிரயம் செலுத்துவதற்கும் அவர்கள் தயாராக இருந்தார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கிரயம் செலுத்தக்கூடிய கிருபை பெற்ற ஊழியக்காரர்கள். கிரியை, கிருபை, கிரயம், என்ன வார்த்தைகள்! ஆண்டவருடைய கிருபையினாலே நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய வார்த்தைகள். சரி, அத்தலியா பட்டணத்திலே இப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் நிறைவேற்றுவதாக நாம் பார்க்கிறோம். நிறைவேற்றின கிருபை, ஆண்டவருடைய கிருபையினாலே அவர்கள் பெற்ற சுவிசேஷத்தை, கற்ற சத்தியத்தை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, நிறைவான கிருபை, ஆண்டவருடைய அற்புதங்கள், ஆண்டவருடைய அடையாளங்கள் எல்லாம் அவர்களுக்கு முன்பாக செய்யப்பட்டு அவர்கள் விசுவாசத்திலே வேரூன்றி நின்றார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். மேலாக கிரயம் செலுத்தினார்கள். எதற்காகவும் துணிந்த ஆண்டவருக்காக வைராக்கியமாக நின்றார்கள். ஏன்? அவர்களுடைய, நம்முடைய எலும்பு, நரம்பு, ரத்தம், மாம்சம், சுவாசம், மனைவி, பிள்ளைகள், வருமானம், வருங்காலம் எல்லாமே கர்த்தருடையதாயிற்றே. எதுவும் எனக்கு சொந்தமில்லையே, நானே எனக்கு சொந்தம் இல்லையே, நீ உனக்கு சொந்தம் அல்லவே. அப்போ நம்முடைய எல்லாமே ஆண்டவருக்கு சொந்தம். ஆண்டவருக்கு சொந்தமான இந்த சரீரத்தை, இந்த ஆத்மாவை, இந்த மனதை, இந்த இருதயத்தை, இந்த ஆவியை ஆண்டவருடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்து, நான் அல்ல கிறிஸ்துவே என்ற சத்தியத்தோடு நித்தியம் வரை வாழ வேண்டியது நம்முடைய மெத்த கடமையாகும். எனவே ஆண்டவருடைய சித்தத்தின் நடுவிலே எப்பொழுதும் ஜீவித்து ஆண்டவருக்கு மகிமையாக வாழ வேண்டியது நம்முடைய கடமை. இருபதாம் அதிகாரத்திலே ஒரு சில வசனங்களை வாசித்துவிட்டு மீண்டும் அந்தியோகியாவுக்கு வருவோம். சரியா? அப்போஸ்தலர் இருபது இருபத்தி ரெண்டு முதல் மீண்டும் நாம் பதினாலாம் அதிகாரத்திற்கு வந்து விடுவோம். கடைசியில் இன்னொரு பட்டணம் பார்க்க வேண்டியதாயிற்று. இருபத்தி இரண்டு முதல், அப்போஸ்தலர் இருபது இருபத்தி ரெண்டு முதல், இப்பொழுதும் நான் ஆவியில் கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன். என்ன வசனம்? கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ஆவியிலே கட்டு இருக்கு. ஆவியிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன். அங்கே எனக்கு நேரிடும் காரியங்களை நான் அறியேன். பவுல் எப்பேற்பட்ட ஊழியக்காரன், சத்தியத்தை பெற்றவன், சுவிசேஷத்தை பெற்றவன், ஏராளமான வரங்களை பெற்றவன். முக்கியமாக அவன் ஒரு தீர்க்கதரிசி. அந்த தீர்க்கதரிசி என்ன சொல்கிறான்? நான் அறியேன்.
நம்ம உள்ளூர் தீர்க்கதரிசிகள்லாம் தீர்க்க தரிசனம் தீர்க்க தரிசனம் சொல்லி என்ன குதி குதிக்கிறாங்க, பொய் நிறைய தீர்க்க தரிசனங்கள் என்று சொல்வதெல்லாம் பிறகு சமாளிக்கிறார்கள். இது தீர்க்க தரிசனம் அல்ல, இது தேவனுடைய வார்த்தை, இது ஒரு விசுவாச வார்த்தை, நடக்கும் நடக்காமலும் இருக்கும் என்று தாளம் போடுகிறார்கள். எனக்கு நேரிடும் காரியங்கள் என்ன என்று அறியேன். தாழ்மையுள்ள பவுல் உள்ளதை உள்ளபடி சத்தியத்தை சத்தியத்தின்படி சொல்வதாக இங்கே பார்க்கிறோம். இருபத்தி நாலு, ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். இதுதான் பெரிய காரியம். அவைகளில் ஒன்றை குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடு முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல், அதிசயமணி பவுல்ராஜ், ரெண்டு ஒண்ணுதான். இப்படியாக நானும் வாழ விரும்புகிறேன். என்னுடைய சுய புத்தியினாலோ என்னுடைய சுய சக்தியினாலோ என்னால் முடியாது. தேவனிடத்திலே நான் வைத்திருக்கக்கூடிய ஆண்டவர் எனக்கு தந்த பக்தியின் மூலமாக இது சாத்தியம். ஆண்டவருடைய கிருபையினாலே அவருடைய உதவியோடு இந்த வசனங்களுக்கு ஆதாரமாக உதாரணமாக நானும் வாழ விரும்புகிறேன். பதினாலாம் அதிகாரம் மீண்டும் வாருங்கள். கடைசி பட்டணம் அந்தியோகிய பட்டணம். எங்கே இருந்து புறப்பட்டு சென்றார்களோ அங்கே திரும்ப வருகிறார்கள். நடந்தது என்ன? இருபத்தி ஆறு முதல், அப்போஸ்தலர் பதினான்கு இருபத்தி ஆறு முதல். அங்கே கப்பல் ஏறி தாங்கள் நிறைவேற்றின கிரியைக்காக தேவனுடைய கிருபைக்கு ஒப்புவிக்கப்பட்டு புறப்பட்டு அந்தியோகியாவுக்கு வந்தார்கள். அவர்கள் அங்கே சேர்ந்த பொழுது சபையை கூடி வரச் செய்து, எதுக்கு ரிப்போர்ட் கொடுக்கணுமே, என்னென்ன செய்தோன்னு சொல்லணுமே அவங்ககிட்ட. சேர்ந்த பொழுது சபையை கூடி வரச் செய்து தேவன் தங்களை கொண்டு செய்தவைகளையும் அவர் புறஜாதிகளுக்கு விசுவாசத்தின் கதவை திறந்ததையும் அறிவித்து அங்கே சீஷருடன் கூட அநேக நாள் சஞ்சரித்திருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். அநேக நாள் தங்கினார்கள் சொல்லல, அநேக நாள் ஒரே இடத்துல இருந்து ஓய்வெடுத்தார்கள் சொல்லல, சஞ்சரித்தார்கள், ஆங்காங்கு போனார்கள். ஆங்கும் அங்கே பல ஊழியங்களை முடித்து வந்த பிறகும் வந்த இடத்துல ஆங்காங்கு சுவிசேஷத்தை சொன்னார்கள், சீஷத்துவத்தை உருவாக்கினார்கள் என்று சொல்லி வேதத்திலிருந்து நாம் விளங்கிக் கொள்ளலாம். முதலாவதாக சாட்சி கூறினார்கள், தங்களுடைய சாட்சியத்தை அறிவித்தார்கள். தேவன் செய்தவைகள், தேவன் அவர்களுடைய விசுவாசத்தை எப்படி உருவாக்கினார், அந்த காரியங்கள் இதையெல்லாம் அவர்களுக்கு அறிவித்தார்கள். அது மட்டுமல்ல, விசுவாசத்தின் கதவு அவர்களுக்கு திறக்கப்பட்டது என்பதையும் அறிவித்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தங்கள் மூலமாக தேவன் செய்த எல்லா காரியங்களையும் தங்களை அனுப்பிய திருச்சபைக்கு ஒப்புவித்தார்கள், அறிவித்தார்கள். They were accountable to the local church which sent them. அவர்களை அனுப்பின சபைக்கு அவர்கள் ஆதரவாக இருந்தார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் என்ன நோக்கத்தோடு அனுப்பினார்களோ அந்த நோக்கங்களை கர்த்தர் எப்படி நிறைவேற்றினார்கள் என்பதை ஒப்புவித்தார்கள், அர்ப்பணித்தார்கள். அவர்கள் காது கேட்க எல்லாவற்றையும் அறிவித்தார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். முதலாவதாக சாட்சியம், இரண்டாவதாக சமர்ப்பணம். அவர்களுக்கு தங்களை ஒப்புவித்தார்கள், அவர்களோடு சேர்ந்து இருந்தார்கள். சாட்சியம் கூறினது மட்டுமல்ல, அங்கேயே அந்தியோகியாவில் தங்கியிருந்து சற்று ஓய்வில்லாமல் அந்த நாட்டிலும் அந்த இடங்களிலும் அந்த சபையிலும் சபை சார்ந்தவர்களுக்கு ஆங்காங்கு போய் சஞ்சரித்து தொடர் ஊழியத்தை சொந்த இடத்திலும் அவர்கள் தொடர்ந்து செய்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் என்ன வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, சஞ்சரித்தவர்கள் சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு தொடர்ந்து சொல்லி அவர்களை உறுதிப்படுத்தினார்கள் என்று சொல்லியும் வேதத்திலே வாசிக்கிறோம். சஞ்சரித்தார்கள் என்று சொன்னால் ஓய்வெடுத்தார்கள் என்று அர்த்தமல்ல. ஒரு இடத்துல ஓய்ந்திருந்தார்கள் அல்லது நன்றாக அவருடைய இளைப்பாறுதல் பெறத்தக்கதாக களைப்புகளெல்லாம் நீங்கத்தக்கதாக உறங்கி விழுந்தார்கள் என்றுமல்ல, இருக்க முடியவில்லை. கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது என்று பவுல் சொல்கிறானே, அதுபோல சோறு பொங்குகிறோம், பிரஸ்டீஜ் குக்கர், அதில் அரிசி போடுகிறோம், தண்ணீர் ஊற்றுகிறோம், அந்த மூடி எடுத்து மூடுகிறோம், அந்த விசிலை பத்திரமாக செருவுகிறோம். தண்ணீர் கொதிக்கிறது, சோறு வெந்து கொண்டிருக்கிறது. ஒரு பனிரெண்டு பதிமூன்று நிமிடங்களிலே அந்த விசில் அப்படியே துள்ளுகிறது, துடிக்கிறது, நடனமாடுகிறது. என்ன, சோறு வெந்தாச்சு என்று சொல்லுகிறது. இந்த விசில் துள்ளுகிறது. காரணம், உள்ளே இருக்கக்கூடிய நீராவி அதை நெருக்கி ஏவுகிறது. பவுல் சொல்லுகிறான், கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. ஆண்டவருடைய அன்பு உங்களை நெருக்கி ஏவினால் இந்த மாதிரிப்பட்ட காரியங்களை, இந்த அப்போஸ்தலர்கள் செய்த காரியங்களை நீங்கள் செய்வீர்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? சாட்சியம் சொன்னார்கள். இரண்டாவதாக தங்களுடைய அறிக்கைகளை எல்லாம் சமர்ப்பணம் பண்ணினார்கள். மூன்றாவதாக வந்த இடத்திலும் சும்மா இருக்காமல் ஓய்வெடுக்காமல் சஞ்சரித்தார்கள். நான்காவதாக சமாதானத்தோடு திகழ்ந்தார்கள். மற்றவர்களுக்கு தங்களால் கூடிய மட்டும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் வழங்கினார்கள். எப்படி அங்கே பார்க்கிறோம், இருபத்தி ஏழாம் இருபத்தி எட்டாம் வசனம். அவர்கள் அங்கே சேர்ந்த பொழுது சபையை கூடி வரச் செய்து தேவன் தங்களை கொண்டு செய்தவைகளையும் அவர் புறஜாதிகளுக்கு விசுவாசத்தின் கதவை திறந்ததை அறிவித்து அங்கே சீஷருடனே கூட அநேக நாள் சஞ்சரித்திருந்தார்கள் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். சுவிசேஷத்தின் கதவு திறந்தது அவர்களுக்கு. இந்தியாவிலே உங்களுடைய நாட்டிலே சுவிசேஷன் கதவு திறந்திருக்கிறது. திறந்த வாசல் அடைபடும் முன் நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களாய் நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களாய் ஆண்டவரே நொறுக்கும் உருக்கும் திரும்ப என்ன வரையும் என்று பாடிக்கொண்டே இந்த திறந்த வாசலை நான் ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறேன் ஆண்டவரே. சுவிசேஷத்தை சொல்வேன் ஆண்டவரே. உம்மிடத்தில் நான் வருவதற்கு முன்பு நிறைய ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி சத்தியத்தை வழங்கி உம்மிடத்தில் வருவேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? அது உண்மையான அர்ப்பணமாக இருக்கும். அது உண்மையான சமர்ப்பணமாக இருக்கும். ஏனென்றால் ஒரே ஒரு வாழ்க்கை, விரைவில் இது மறையும். கிறிஸ்துவுக்காக எதை செய்கிறோமோ அது மட்டுமே இறுதி வரை நிலைக்கும். இன்னொரு தடவை சொல்லவா? ஒரே ஒரு வாழ்க்கை, விரைவில் இது மறையும். கிறிஸ்துவுக்காக நாம் எதை செய்கிறோமோ அது மட்டுமே இறுதி வரை நிலைக்கும். கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆராயவும் எங்கள் வாழ்க்கையை ஆராயவும் உம்முடைய சந்நிதியிலே எங்களை வழிநடத்தினீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய சத்தியத்தை நாங்கள் கேட்பதில் எங்களுக்கு சந்தோஷம் சுவாமி. பல காரியங்களை பல பட்டணங்களிலே இந்த அப்போஸ்தலர்கள் ஊழியம் செய்து எங்களுக்கு அறிவித்தார்கள் சுவாமி. அவற்றையெல்லாம் நாங்கள் கவனித்தோம், கேட்டோம். சிறமேற்கொண்டு நாங்கள் தொடர்ந்து ஊழியம் செய்யத்தக்கதாக திறவுண்ட வாசல்கள் அடைபடும் முன் நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களாய் சத்தியத்தை சுவிசேஷத்தை நாங்கள் அறிவித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் அநேகரை ரட்சிப்புகளாக வழிநடத்தும் கருவிகளாக நாங்கள் திகழவும் நீர் அருள் செய்யும். எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. தொடர் செய்திகளுக்கு நீர் எங்களை ஆயத்தப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.